உறவுகளுக்கு வணக்கம். முதல் முறையா அண்ணன் சீமான் மேல ஒரு பயங்கரமான ஒரு கோபம் வருது. அண்ணன் சீமான் எப்படி வந்து இப்படி இருந்தாரு அப்படிங்கிறது எனக்கு புரியவே இல்லை. இந்த கட்சி வளர்ச்சி தாமதம் அப்படின்னு சொல்ல கருதக்கூடிய ஆகச்சிறந்த வல்லுநர்கள் மத்தியில நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இந்த கட்சி ஏன் தாமதமா இருந்தது வளர்வதற்கு, ஏன் வந்து முன்னேறி செல்ல முடியவில்லை, உழைப்ப கொட்டணுமே அப்படிங்கும் போதெல்லாம் அப்ப தெரியல, ஆனா இப்ப தெரியுது. அதுக்கெல்லாம் காரணம் யாரு அப்படின்னா அண்ணன் சீமான். விளையாட்டுக்கு சொல்லல, இது வந்து எப்பயும் போல காணொலியெல்லாம் மாத்தி பேச போல. அண்ணன் சீமான் மேல முழுமையான கோபம் இருக்கு. ஏன்னா ரெண்டு தற்குறியை வந்து நம்ம பார்த்தோம். ஒண்ணு வெற்றி குமரன் சொல்லக்கூடிய ஒரு தற்குறி, இன்னொன்னு ஜெகதீச பாண்டியன் சொல்லக்கூடிய ஒரு தற்குறி. இந்த வெற்றி குமரன் சொல்லக்கூடிய இந்த நாய் பேட்டி கொடுக்குது. நம்ம தவிர்த்துட்டு போகணும் வேணான்னு போகணும் தான் ஒரு எண்ணம் இருந்தது. ஆனா அவன் பேசுறது பாத்தீங்கன்னா அடிப்படை அரசியல் புரிதல் இல்லாதவனா அண்ணன் எப்படி வச்சிருந்தாரு, அதுதான் கோபம். நான் விளையாட்டுக்கு சொல்லல. ஏன் அப்படின்னா ஈழத்துக்காக என்னத்தை அண்ணன் சீமான் முன்னெடுத்தாருன்னு நான் கேட்கல, இந்த நாய் கேட்குது. எப்படி இனத்தின் விடுதலை, இனத்தின் விடுதலைங்கிறார்ல, இனத்தின் விடுதலைனா தமிழ்நாட்டில் நம்ம அதை பெற முடியாது, தனிநாடு அடைய முடியாது. அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய இலங்கை அதை செய்யலாம். அப்ப இலங்கைக்காக என்ன செஞ்சாருன்னு கேட்குது இந்த நாய். இவ்வளவு நாளா கூட இருந்தவனுக்கு தலைவர் பிரபாகரன் அவர்கள் அண்ணனிடம் பேசியதை அண்ணன் பலமுறை சொல்லியிருக்காரு, அந்த நாய்க்கு தெரியல. எப்படி அப்படின்னா அங்க பிரச்சனைங்க போது இங்க குரல் கொடுத்தது யாரு? தமிழ்நாட்டில இருந்து குரல் கொடுத்தது யாரு? அங்க பிரச்சனை நடக்க போறப்ப இங்க தமிழ் மக்கள் கொத்து கொத்தா செத்துட்டு இருக்கப்ப இங்க தமிழ்நாட்டுல குரல் கொடுத்தது யாரு? யாரும் கிடையாது. நம்ம போடைய தமிழ் உணர்வாளர்கள் செஞ்சாங்களே தவிர பெரு பெரு தலைவர்கள் செய்யல. அந்த விடுதலை சிகிச்சையில இருக்கக்கூடிய இவர் திருமான கைவிட்டுட்டாரு. அதே போல கருணாநிதி அவர்கள் வந்து இரட்டை விட மாடி நல்லா சிறப்பா செஞ்சாரு. யாருனாலையுமே உதவி செய்ய முடியல. அதனால அண்ணன் தலைவர் அண்ணனுக்கு கொடுத்த வேலை என்னன்னா, தமிழகத்துல தமிழ்நாட்டுல நமக்கென்ற ஒரு ஆட்சியை, நமக்கென்ற ஒரு தலைமையை நிறுவனம். இதுதான். இந்த அடிப்படை புரிதல் இல்லாம நீ எப்படி வந்து ஈழத்தை நீ இலங்கைய வெல்ல முடியும்? இந்த நாய்க்கு தெரியலையே. இவெல்லாம் இவ்வளவு நாள் கட்சியில இருந்து எவனையும் வளர விடாம கட்சியோட வளர்ச்சியை கட்சிக்கு வந்து ஒரு அடிக்க ஒரு தடைக்கல், அதாவது ஒரு படிக்கல்லா இல்லாம ஒரு தடைக்கல்லா இருந்த நாய் இவன் உட்காந்து அவ்வளவு பேச்சு பேசுறான். அதுவும் இவன் சொல்றான், நாம் தமிழர் கட்சியில அண்ணன் வீட்டுக்கு வேலைக்கு வந்தவங்க, அலுவலகத்துல வேலைக்கு வந்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா 15,000 சம்பளத்துக்கு வந்தாங்க. இன்னைக்கு பல லட்ச ரூபாய்க்கு கார் வச்சிருக்கான், வீடு வாங்கியிருக்கான், வட்டி விட்டுருக்கான் 40 லட்ச ரூபாய்க்கு பக்கத்துல அப்படின்னாங்க. உண்மைதான், சத்தியமா அது உண்மைதான். அது ஒருத்தன் பேர் என்னன்னா வெற்றிகுமரன், இன்னொருத்தன் பேர் என்ன ஜெகதீச பாண்டியன். இந்த ரெண்டு நாயும் திருடி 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 கட்சியில இருந்து நிறைய ஆட்டையை போட்ட காரணத்துல தான் அண்ணன் நிப்பாட்டி வச்சாரு. இந்த நாய்ங்க திருடி பல லட்சம் ரூபாய்க்கு வெளியில விட்டுட்டு இன்னைக்கு வந்து நாக்கு துருத்தி ஜெகதீச பாண்டியனும் பேச தெரியாத கோளாறு வாயி. அதாவது இவன் பேச்சு பேசுறான், அண்ணனுக்கு கட்டமைப்புன்னு என்னன்னு தெரியாது, அந்த நிர்வாகத்தை எப்படி கையாளணும்னு தெரியாதான். இவருக்கு எல்லாமே தெரியும். ஏன்னா இவர் தானே இப்ப பிரஸ் மீட் கொடுத்தப்ப போய் சேர வேண்டிய இடம் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி. ஆனா இவர் சொன்னது என்ன அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஏண்டா என்ன நினப்புல வாழ்றனே தெரியாத மானங்கெட்ட நாய் நீ உட்கார்ந்து பேசுற, இவ்வளவு பேசுறீல, ஒரே ஒரு கேள்விக்கு பதில் சொல்றான். நீ தான் தமிழக என்னமோ ஒன்றிணைக்கிறன்றது ஒன்றிய கழகம் வெளியே போய் செஞ்சில, அதோட ஒருங்கிணைப்பாளர்டா நீனு. பேட்டி கொடுக்கும் போது நான் இந்த இயக்கத்தை வச்சிருக்கேன், இதோட ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லுடா. அதை விட்டு நான் முன்னாள் நாம் தமிழர் கட்சியோட மாநில ஒருங்கிணைப்பாளர். அப்ப உனக்கு அடையாளமே இந்த நாம் தமிழர் கட்சி தான். அது தெரியாத நாய் நீ என்னென்ன பேச்சு பேசிட்டு இருக்க வெளியில உட்காந்து. இதுல விஜயலட்சுமியில வழக்குல வந்து ஒரு வந்து பேசுறாரு அண்ணன்ட்ட, அண்ணே இதை வந்து முடிச்சிடணும், போன வரணும், ஏதாவது பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம். யான்னு கேட்டா இவங்க வீட்டு பொண்கள்லாம் வந்து கேவலப்படுத்துறாங்களாம். என்ன எல்லாம் கேட்கறாங்களே, எங்க வீட்டுல மத்தவங்க எல்லாம் கேட்கறாங்க, என்னப்பா ஒரு பொண்ணு அழுதுட்டு இருக்கு, கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, ஒரு பொண்ணு ஒப்பாரி வைக்குது, இது தப்பு இல்லையா அப்படின்னு கேட்கும் பொழுது இவருக்கு மன கஷ்டமாயிடுச்சான். ஏண்டா பரதேசி நாயி, அதே விஜயலட்சுமி வழக்க சொல்ல வேண்டியதானே. அவங்க வந்து தற்கொலை தூண்டுறேன்னு சொல்லி தற்கொலை செய்ய போறேன்னு சொல்லி 2006 டைரக்டர் ரமேஷ், 2007 கன்னட நடிகர் சுர்ஜன், 2010 செந்தமிழன் சீமானு, 2014 மன அழுத்தம், 2019 கன்னட நடிகர், 2020 மீண்டும் சீமானு, 2021 நடிகர் ஜெகதீஷ், 2023 மீண்டும் சீமானு, இப்ப 2024 25 மீண்டும் சீமானு கொண்டு வந்திருக்கு. இந்த பொம்பளைய பத்தி உனக்கு பேசணும்னு தோணல, எடுப்பா இது ஒரு பிரச்சனையானு. இவர் அதாவது இவர் என்ன சொல்றாருன்னா, ஆகச்சிறந்த கருத்து ஒண்ணு சொன்னான் இந்த நாய். அதாவது இப்போனா இயல்பா வந்து காதல்ங்கிறது எல்லாத்துக்கும் வரும். இவர் வந்து காதல் செஞ்சிருக்கலாம், அதை வந்து ஏதோ ஒரு காலத்துல இவர் விட்டுட்டு வராரு, அந்த அம்மா விடல, இந்த இவரை விட்டுட்டு வராரு. ஆனா இவர் வந்து ஒரு பெண்ணை எப்படி அதை அந்த இதுல இருந்து கொடுத்துட்டு அதை எப்படின்னா கழட்டி விட்டு வரணுங்கிறது அவருக்கு தெரியலைங்கிறத, கழட்டி விடணுங்கிறத சிம்பாலிக்கா வந்துருந்தா அதை எப்படி சரி செஞ்சுட்டு வரணும் இவருக்கு தெரியல அப்படிங்கிறான். இவனுக்கு தெரியும், இவனுக்கு யாருக்கு, இந்த நாய்க்கு தெரியும். ஏன்னா இவன் பல பேர்த்த கழட்டி விட்டுருப்பான் போல, அவருக்கு தெரியல. அப்படின்னா இந்த நாய்க்கு தெரியும் தானே அர்த்தம். இந்த நாய் பல பேர்த்த கழட்டி விட்ட நாய் இதை உட்கார்ந்து பேசுது. இதுல வந்து பொங்குறான், கட்சியில யாருன்னே தெரியாதவங்களுக்கு எல்லாம், தொகுதியை தாண்டி தெரியாதவங்களுக்கு எல்லாம் மாநில ஒருங்கிணைப்பாளர் போடுறாரு அப்படின்னு. அதேதான் நானும் கேட்கிறேன், உன்னையே யாருன்னு தெரியாது, நீயே கட்சியை விட்டு போன நீயே இன்னும் முன்னாள் நாம் தமிழர் கட்சியோட முன்னாள் நாம் தமிழோட முன்னாள் மாநில ஒருங்கிணைப்பாளர் மாநில ஒருங்கிணைப்பாளர் போட்டுக்கிற. ஏண்டா பரதேசி, கட்சியில தொகுதியில இருக்காம என்ன வேணா போட்டு போனா உனக்கு என்னடா மயிர் இருந்துச்சு? என்ன உங்க மயிர் இருந்துச்சு? சரியில நீ போனீல, இவர் வந்து திராவிடத்தை ஆதரிக்க இவர் வந்து பிஜேபிக்கு போறாரு, அது இது அப்படிங்கிற. சரி ரைட்டு, நீ தமிழ் தேசியத்தை கட்டமைக்கணும் நோக்கத்துல தானே இருக்க. நீ தமிழ் தேசியத்தை கட்டமைக்கணும் நோக்கத்துல நீ எவனோட போய் சேர்ந்த? அண்ணன் வேல்முருகனோட. அண்ணன் வேல்முருகன் தன்மானமிக்க ஒரு தமிழன். அவர் தொடர்ச்சியா தலைவர் பிரபாகரனா தான் தலைவர் சொன்னார்னு. என்ன டேஸுக்குடா, என்ன வாயில் நல்லா வந்துடுதுடா. மேடை ஏறி இப்ப பேசினாரு முதல்வர் அவரோட பிறந்த நாள்ல, அழகா கூப்பாடு போட்டாரா, தலைவர் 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 கருணாநிதி, தலைவர் கருணாநிதி, தலைவர் கருணாநிதி. தாலியத்த கருணாநிதி, இனச்சாவுக்கு இருந்த கருணாநிதி, பல பேர் இந்த டாஸ்மாக திறந்து தாலி இருந்த கருணாநிதி. அதுதானடா பேசினாரு. என்ன பேசினாரு? பெருசா செஞ்சாரு, பெருசா செஞ்சாருன்னு பேசினாரு. இவர் பின்னாடி போய் நிக்கிற நீங்க நல்லவங்க. ஏய், உன்கிட்ட இன்னொரு முக்கியமான கேள்வி கேட்கணும்டா. அதாவதுங்க அவன் சொல்றான், எப்படி சொல்றான்னா, அதாவது அவருக்கு தெரியாதுங்க எப்படின்னா, ஒரு ஒரு கட்சியில நடக்கிற பிரச்சனையை அவருக்கு சால்வ் பண்ணி முடிக்க தெரியாது. ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்கன்னா அவங்களை கூப்பிட்டு பேச தெரியாது, பேசி சரி பண்ண தெரியாது, ஒருத்தரை விலக்கி விட்டுருவாரு. டேய், இந்த வேலைய திருச்சியில மாநகர் மாவட்ட செயலாளர் ஒருத்தர் இருந்தார், அவர் செஞ்சாரா, அவர் செஞ்சாரு. அவர் உனக்கு கீழே இயங்கினாரு. உனக்கு ஜெகதீச பாண்டியன் அப்படிங்கக்கூடிய ஆட்கள் கீழே இப்பதான் தெரியுது அந்த ரூட் யாரோடது, அதை கரெக்டா சொல்றானா அப்ப இவன் யாருன்னு. திருச்சியில திருவெறும்பூர்னு ஒரு தொகுதி இருக்கு. அந்த திருவெறும்பூர் தொகுதியில ரெண்டு பேரு எப்படின்னா நல்லாதான் ஒண்ணு மண்ணா பலனாங்க. திருச்சியில சிறப்பா செயல்பட்ட தொகுதி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது எல்லாருக்குமே தெரியும், கேட்டு தெரிஞ்சுக்க. அப்படி செயல்பட்ட அந்த தொகுதியில எல்லாமே அண்ணன் தம்பி மாதிரி தான், அவ்வளவு பாசமா இருந்தாங்க. ஒரு தட்டை சாப்பிடுவோம், போவோம், வருவோம், எதுவுமே இல்லை. திடீர்னு நம்ம ஊர மாவட்டமோ அவர் நம்மள மாவட்டம் பாரு, இப்படிதான் எல்லாத்தையும் கூப்பிட்டு எல்லாமே மாவட்டம் மாவட்டம் சொல்லி அவ்வளவு நெருக்கமா இருந்தோம். அதுக்குள்ள நஞ்ச விதைச்சாங்க, விதைச்சி பிரிச்சாங்க. ஒரு மனஸ்தாபம், எப்படி அன்னைக்கு செயலா இருந்தக்கூடியவருக்கு மனஸ்தாபம், அவர் மேல எதிராக இருக்கக்கூடிய ஒரு மனஸ்தாபம். அதை அன்னைக்கு மாநகர மாவட்ட செயலாளர்கிட்ட போய் சொல்றாங்க. அவரை கூப்பிட்டு சரி செஞ்சிருக்கலாம். அண்ணே இது பாருன்னா அவர் என்ன செஞ்சிருக்கணும், ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு விடுங்கடா, நம்ம எல்லாம் ஒன்னா தான் இருக்கோம், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமானு. ஆனா அன்னைக்கு மௌனம் காக்கப்பட்டது. போய் கேட்டதுக்கு பொறுப்பு எல்லாத்தையும் மாத்த போறேன், நான் எல்லா பொறுப்பாளரையும் மாத்துறேன் அப்படின்னு சொல்லி பெருசா பேசினாரு அந்த மாநகர மாவட்ட செயலாளர். அப்ப அவர் யாரு கூட இயங்கிட்டு இருந்தாருன்னா உன் கூட இயங்கிட்டு இருந்தாரு, உன் கூட ஜெகதீச பாண்டியன் கூட இயங்கிட்டு இருந்தாரு. அதனால பொறுப்பை மாத்துறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்ப ஒரு இதை சரி செய்ய முடியலங்கிற பாரு நீனு. அதை வந்து யார்கிட்ட இருந்து கத்துக்கிட்டது அப்படின்னா, நீ செஞ்ச வேலை, நீ செஞ்சதை அப்படியே அண்ணன் சீமான் செய்யறாருங்கிற பத்தியா செருப்ப கட்டி அடிக்கணும். அதான் சொல்றீல, அண்ணன் வந்து கட்சியை விட்டு போயிடுவாங்கிற பயத்துல வந்து பொறுப்பு போடுறாருங்க அப்படின்னு. அண்ணன் இவ்வளவு நாளா பொறுப்பு போடாத காரணமே ஒன்ன மாதிரி செருப்பெல்லாம் வெளியில கழட்டி வைக்கணும் தான், அதுதான் காரணம். கூடவே இருந்து குளிப்பறிக்கக்கூடிய இன துரோகி. அதாவது ராஜபக்ச கூட நம்ம வந்து ஒரு விதத்துல வந்து அவன் எதிரி, அவனை எதிர்த்து சண்டை செஞ்சிடலாம். ஆனா நீ இருக்க பாரு, நீ கர்ணா, சரியான துரோகி. அண்ணன் கூட இருந்த வரைக்கும் அமுக்குடி மாதிரி இருந்துகிட்டு இன்னைக்கு நீ என்ன நான் பேசுற, இல்ல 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 அவர் செஞ்சது தப்பு, இல்ல இல்ல அவர் செஞ்சது தப்பு.
அவர் இந்த இதுல இப்படி செஞ்சிருக்க கூடாது, அவர் நிர்வாகத்திறன்ல பெரியார வந்து பேசக்கூடாது. பெரியார பேசுறாருன்னா ரஜினிகாந்தை சந்திச்சுட்டாரு, அதனாலதான் பிரச்சனை. ரஜினிகாந்தை சந்திக்கலைன்னா அவர் சரியா இருந்திருப்பாரு. பெரியாரை எதிர்க்கிறதுக்கான காரணம் என்ன? தமிழ்நாட்டுல பெரியார் எடுத்து அரசியல் பண்ண முடியுமான்னு கேக்குறேன். பெரியார் யாருடா? ஈவேரா யாரா? அவர் ஒரு நாயக்கர். அவர் யாரு? தமிழனா சொல்றா, தமிழனா? இங்க இருந்த பெரியார் எவ்வளவு பெரியார்கள் இருந்தாங்க. தமிழுக்காக உயிர் கொடுத்தவனெல்லாம் பெரியார்னு கூப்பிடல. பொம்பளை பின்னாடி சுத்தினவன நான் சொல்லல, ஆனைமுத்தையா எழுதியிருக்காரு. அவர் ஆத்தனங்கரையில என்ன பண்ணாருன்னு. அதே ஆனைமுத்தையா இவர் வீரமணி என்ன பண்ணாரு எழுதியிருக்காரு. அப்ப ஒரு கேவலமான வேலையை செஞ்சது யார்? நான் இதெல்லாம் ஏங்கிறது கிடையாது, அது எழுதியிருக்காங்க. அப்ப அவரை நீ பேசுற. அண்ணன் ஆரம்பத்துல பெரியார வந்து ஒளிகன் சொல்றதுக்கான காரணம், ஒளிகன் சொல்லாத தலைவர் வாழ்க அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அந்த இடத்துல இருந்து வந்தவங்க தான் நம்மளும் அப்படின்னால வேற வழி இல்லாம, அதாவது நீ நினைக்கிற மாதிரி கேடு கட்ட மாதிரி சொன்ன பாரு, எப்படி ஒரு பொண்ணை கழட்டு ஒன்றும் தெரியல அவருக்கு தெரியலன்னு சொன்ன பாரு, அது மாதிரி இல்ல. அந்த இதுல வந்து பயணிச்சு அரசியல் வந்தவங்க நம்ம பேச வேண்டாம்னு ஒரு நாகரிகம் கருதி ஒரு மரியாதை கருதி விட்டுட்டார். ஆனா தொடர்ச்சியா அதன் பிறகு வந்த நண்டு சிண்டு இந்த விஜய், இது விஜய் முத கொண்டு ஆரியமும் திராவிடமும் இரு கண்கள் அப்படின்ட்டு பெரியாரோட கொள்கையை தூக்கி பிடிக்கும் பொழுது அண்ணன் இந்த வேலையை முன்னாடியே செஞ்சிருக்கணும். பயணிச்சனால அதை அமைதியா விட்டுட்டாரு. திரும்ப நீ பெரியார்னு கொண்டு வந்து நிப்பாட்டும் பொழுது செருப்ப கழட்டி அடிக்க தோணுமா தோணாதா? அதனாலதான் சொன்னாரு பெரியார் என்ன செஞ்சாரு, பெரியார மாத்தினார். இது நல்லா தெரிஞ்சுக்க, அரசியல் நகர்வு எப்படி. நீ பெரியாரை எதிர்க்காம தமிழ் தேசம் பேச முடியாது, தெரியுமா தெரியாதா? எனக்கு வந்து 2016லயே அண்ணன் பெரியாருக்கு மரியாதை செலுத்தும் போது நம்ம பெரியாரை விமர்சனம் பண்ணதில்லை பெருசா. ஆனா அண்ணன் பெரியார வழி செய்யும் போது மட்டும் நம்ம அமைதியா நிற்போம். ஏன்னா அவர் பயணிச்சது, அதனால அவர் செய்யறாரு அப்படிங்கிறது தெரியும். சில இடத்துல அவர் சரியா பேசுவாரு. சரி அண்ணனோட புக்கு சரியா இருக்கு, வேற வழி இல்லாம பேசாம இருக்காரு அப்படின்னு நம்ம கருதுறோம். ஆனா நாள் போக போக இவர் பெரியாரை எதிர்த்தாலும் சரியா வருமேன்ட்டு எனக்குள்ள இருந்ததெல்லாம், ஏன்னா அவரை பத்தி நம்ம இப்ப பள்ளி கல்வியில என்ன வேணாலும் எழுதிட்டு போயிடலாம். ஆனா ஒன்னே ஒண்ணு செஞ்சுட்டாரு அண்ணன், அதையும் இந்த இதுல பதிவு பண்ணா. வெற்றிக்குமார் நாயே, உனக்கு மரியாதை அவ்வளவுதான்டா, நீ என்ன துரோகி, உனக்கு மரியாதை அவ்வளவுதான். என்ன அப்படின்னா, முன்னாடி காலகட்டத்துல இந்த வெப்ல போய் நெட்ல போயிட்டு பெரியாரு ஈவெரா அடிச்சா அப்படி கல்லு கடைக்கு எதிராக போராடினார், பெண்ணியத்துக்காக போராடினார், அதை பிடிங்கினார், இதை பிடிங்கினார். இப்ப பெரியார் அடிச்சு பாரு, அண்ணன் சீமா வருவாரு. பெரியார் செய்த ஈன செயல்கள் என்னென்ன, தோல் உரித்த பெரியாரின் தோல் உரிப்பு என்ன அப்படின்னு அண்ணன் சீமான் வருவாரு. அதை ஆகச் சிறந்த இந்த தலைமுறை அதையும் தெரிஞ்சுக்கும், எது திருட்டு எது உருட்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா. சரி அதை விடு. இப்ப நீ பேசினீல இந்த பெரியார் பெரியார்னு சொல்லுங்க காரணம் என்ன? பெரியாரை எதிர்த்தாதான் தமிழ் தேசியம் பேச முடியும். பெரியாரை வச்சு நீ பேச முடியாது. பெரியாரை முழுக்க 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 அவர் ஒரு திராவிட அரசியல். முத முத நீதி கட்சி ஒண்ணு இருந்துச்சுல, நீதி கட்சியை ஆனைமுத்து ஐயா முத கொண்ட கூட இருந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டுல திராவிட கழகமா உருவாகுது பாரு, இந்த நீதி கட்சி திராவிட கழகமா உருவாகிறப்ப தமிழர் கழகமா மாத்தணுங்கிறப்ப எதிர்த்து நின்னவர் பெரியார். உயிர் சாட்சின்னு இருக்கு அவர்லாம் எதிர்த்து நின்னவர் பெரியாரு. அவர் வந்து அப்படி கிடையாது, இது திராவிட கழகம் மாத்தணும்னு சொல்லி அவர் திராவிட கழகமா மாத்தினாரு. அந்த திராவிட கழகத்துல இருந்து அண்ணாக்கெல்லாம் முரண்பாடாகி அதுல இருந்து வெளியில வராங்க. அதான் நல்லா தெரிஞ்சுக்க. நீ வந்து கிட்டத்தட்ட 3/4 மணி 44 நிமிஷம் பேசியிருந்த, உன் பேட்டி 16 நிமிஷம் பார்த்தேன், கடைசியில எண்டு நான் முடிச்சதுன்னு பார்த்தேன், அவ்வளவுதான். கேட்க முடியலடா. ஏன்னா ஒரு இனத்துரோகி தொடர்ச்சியா வந்து அது நீ போடுற பிட்டெல்லாம் எப்படி இருக்குன்னா, ஒருத்தர் ஒரு கம்ப்யூட்டர் வேணும்னு சொல்லுவாங்களாம், இந்த கம்ப்யூட்டருக்கு பிரான்ஸுக்கு ஒரு அனுப்புவாங்களாம், சுவிட்சர்லாந்துக்கு ஒன்று அனுப்புவாங்களாம், எல்லாத்துக்கும் அனுப்பி எல்லாத்துக்கும் ஒரே பில்லை கொடுப்பான். அவ்வளவு முட்டா பயிலாவா இருக்கவங்களா போய் வெளிநாடுகளை வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஏண்டா இந்த நிதியை கொடுத்துட்டு முகநூல்ல இருந்து எல்லாத்துலயுமே பதிவு போடுறான். போடுறானா இல்லையா? நம்ம ஆளுங்க அண்ணன் தம்பிங்கிறல ஒரு பாசத்துல அவன் சொல்லி பேசுறேன். அது நீ தவிர நீ உன்னை பேசுறத கோபத்துல பேசுறதுதான், அதை நீ பெருசா எடுத்துக்காத. அதாவது ஒரு வேலையை செய்யறோம் அப்படின்னா நிதி கொடுத்தோம்னா நிதி கொடுத்தோம்னு போடுறாங்களா இல்லையா? ஏண்டா சுவிட்சர்லாந்துக்கும் ஒரே பில்ல போடுவாங்க, பிரான்ஸுக்கும் ஒரே பில்ல போடுவாங்களா? ஏண்டா பரதேசி பேர எப்படா வாய் கூசாம பேசுற? நீ சேர்ந்திருக்க கழகம் எப்படா? திராவிட கழகம் தானே. தமிழக வாழ்வுரிமை கட்சி எதுல டைப்ல இருக்கு? திராவிட கழகம் தானே, தனிச்சு ஒண்ணு நிக்கலையே. அப்போ ஒரு ஈர வெங்காய வேலைய கேவலமா சிறப்பா செய்யற. அண்ணன் கூட இருந்த காலகட்டத்தில இருந்து அண்ணன் அப்படி தும்முனாவே அண்ணன் கரெக்டா துப்பிட்டாரு அப்படின்னு. இப்ப ஒண்ணு அண்ணன் வந்து மூஞ்சில துப்புனாரு, கீழே ஒருத்தன் நின்னாங்கிற. அப்ப இவ்வளவு நாள் அண்ணன் மூஞ்சில துப்புறாரு தெரிஞ்சு அதை மறைச்சிட்டு இருந்தா நீ யாரு? நீ யாரா? அப்ப எவ்வளவு பெரிய ஒரு துரோகி. நீ திரும்ப அதாவது உனக்கு பிரச்சனை என்னன்னா மாநில ஒருங்கிணைப்பாளர் குறைங்க, போடாதீங்க, நீ சொன்னதை அண்ணன் செய்யல, நீ என்ன வழியா அதை மட்டும் பாருன்ட்டாரு, அது உனக்கு பிரச்சனை. அதனால இன்னைக்கு உட்காந்து இந்த பொம்பளை விஜயலட்சுமி வக்காலத்து வாங்கிட்டு இருக்க. நீ எல்லாம் பேசுற, அதான் உனக்கு கழட்டி விடுறது அப்படின்னு தெரியும். மானங்கட்டு தெரியாதடா வெற்றிக்குமரா, மானங்கட்டு தெரியாது. ஏய் நீ என்னோட வயதுல மூத்தவன் தான், நான் இல்லதான் சொல்ல, ஆனா உன்னை பார்த்தாலும் அருவருப்பா இருக்கு. எப்படி உட்காந்து பேசிட்டு இருக்க? கொஞ்சமாவது அறிவு இருக்கா? முட்டா பயல, கொஞ்சம் கூட அறிவு இல்லாம ஏதோ பேசணும்னு சொல்லி பேசிட்டு. நான் வந்து காணொலி போகணும்னு நினைச்சது ஜெகதீச பாண்டியா நேத்து ஒரு கொடுத்துருந்தான். ஏய் அவனும் துரோகி தான். ஏண்டா உரிமையா இருக்கவங்களே எங்க அண்ணனுங்களே அவன் சொன்னா பிரான்ஸ்ல கொடுத்தா அவன் கொடுத்தான்னு சொல்லி பேசுறேன். அயோக்கிய பயல உங்களுக்கு இப்ப மரியாதை கொடுக்க முடியும்?
அந்த ஜெகதீஷ பாண்டியன் என்ன பண்ணா, அவனை பத்தி பேசணும்னு சொல்லி தான் எடுத்தேன். அன்னைக்கு ஒன்று பேசியிருந்தான், நேற்று ஒன்று பார்த்தேன், சின்ன ஒன்று வரும்னு சொல்லி வெயிட் பண்ணி போடுவோம் அப்படின்னு பார்த்தேன், காத்திருந்து பார்த்தேன். சரி வந்துருச்சு, சரி பேசிடலான்னு பார்க்கும் பொழுது மணியை பார்த்தேன், மணி இரவு 12. சரியா, இரவு 12 ஆயிடுச்சு. சரி, முதல்ல வந்து ஐயா ஸ்டாலின் வந்து இந்த அனைத்து கட்சி கூட்டம் அதுக்கு பேசி விட்டு போலான்ட்டு பார்க்கும் பொழுதுதான் பாக்குறேன், தருதல நாயி, தெல்லவாரி நாயி, தமிழன துரோகி, இன்னும் என்னென்ன வார்த்தைகளை மலம் கொண்ட ஒரு இழிவான ஒரு பேர் கொண்ட ஒரு நாயி. அதாவது பேரு வெற்றிக்குமரங்கிற பேருக்கு சொல்லவில்லை, அந்த உடல் அமைப்பு, அந்த எண்ணம், ஒரு கேரக்டர் வாழக்கூடிய ஒரு மல கேரக்டர். இந்த நாய் பேசியிருக்குது. என்னடா பேசுன்னு பார்த்தா நீர்த்திரைன்னு சொல்லக்கூடிய ஒரு பேசியிருக்கான். அந்த நீர்த்திரை என்னன்னு பார்த்தா தொடர்ச்சியா தமிழ் தேசியம் பேசக்கூடிய அண்ணன் சீமானை எதிர்க்கக்கூடிய ஒரு சேனல்ல உட்காந்துக்கிட்டு இவன் இவ்வளவு பேச்சு பேசுறானா, இந்த நாய் என்னதான் பேசுது அப்படின்னு கேட்டுருவோன்ட்டு தான் பார்த்தா அவ்வளவு ஒரு கோபம்டா அவன் மேல. சத்தியமா நேர்ல இருந்துச்சுக்கவேன் காரி பூ அப்படின்னு துப்பிட்டு போயிருவேன். வெக்கங்கட்டு தெரியுது. கூட இருந்த வரைக்கும் வந்து தலைவர் அவரு இவரு அண்ணன் செஞ்சுட்டாரு, வச்சுட்டாரு, உருட்டிட்டாரு, நக்கிட்டாரு அப்படின்னு சொல்ல வேண்டியது. இப்ப வெளியில போனோன்னா என்ன பேச்சு பேசுற, அது எப்படா அது அப்படிங்கிற காட்டி மாறிடுறீங்க. மானங்கட்ட பிள்ளை, உன்னையெல்லாம் பார்த்தாலே ஏதாவது வருதுடா. நான் உண்மையிலும் திட்ட போனது ஜெகதீச பாண்டியன். அவன் ஒரு பேச்சு பேசிருந்தான், அவனுக்கு இருக்குடா, அவனுக்கு இருக்கு. நீ எல்லாம் உட்கார்ந்து பேசணும்னு பேசிட்டு இருக்கீங்களடா. கட்சியை விட்டு போயிட்டீல அப்படின்னா முன்னாள் நாம் தமிழர் மாநில ஒருங்கிணைப்பாளர் பெரிய டேஸ்கானு போய் திருடி திங்கிற வேலை எப்படின்னு பாரு. நேரடியா திமுக சேர்ந்தா கூட ஏதாவது கொடுத்துருப்பான், அவனுக்கு தெரியும் நீ ஒருத்தர் இல்லைன்னு. நீ தான் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கும் விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் வித்தியாசம் தெரியாம தெரியுறியே. அப்படி இருக்கும்போது உன்னைய அவன் எப்படி சேர்ப்பான்? அதனால நீ அங்கேயே போ அப்படின்ட்டான். அதனால நீ அங்க போயிட்ட. அதனால போய் வேற வேலை இருந்தா பாரு. கட்சியை விடுதலை அத தமிழக வாழ்வுரிமை கட்சியை எப்படி வளர்க்கணும்னு பாரு. நீ இந்த ஏதோ தமிழக ஒருங்கிணைப்பு இயக்கம்னு வச்சிருந்திய அதை எப்படி வளர்க்கணும்னு பாரு. அதெல்லாம் விட்டுட்டு திரும்ப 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 வந்து நாம் தமிழர் கட்சியோட அடையாளத்தை போட்டுக்கிட்டு பேரை கெடுத்துட்டு இருக்காத. உனக்குன்னு ஒரு தொழில் வந்துருச்சு, உனக்குன்னு ஒரு போக்கு இருக்கு, அதை செய்யு. இன்னும் உன்னோட முழு காணொலி பார்த்தேன்னு வச்சுக்கவேன், நான் வந்து ஒரு மணி நேரம் பேசுவேன்டா பைத்தியக்கார பேல, எரிச்சல் தான் வந்துச்சு. வாரான் காட்சியில இருக்க வரைக்கும் சீமான் செஞ்ச அனைத்தும் சரிங்க வேண்டியது, கட்சியை விட்டு போனோம்னு சீமானே தவறுங்க வேண்டியது. என்னத்தை சொல்லிட அவங்களாம் திட்டுறது? தெரிஞ்சுக்கங்க, இருக்கக்கூடிய தம்பிமார்கள் அண்ணன்மார்கள் இந்த நாய் எப்படியெல்லாம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கங்க, மக்களும் தெரிஞ்சுக்கங்க. இவன் சொல்ற குற்றச்சாட்டெல்லாம் நீங்களும் காரி உமிழ்ந்து பூன் துப்பிட்டு போயிருங்க. ஒரு கோபத்தின் வெளிப்பாடு தான். அவனை பார்த்தாலே அருவருப்பா இருக்கா இல்லையா சொல்லு? இப்படி ஒரு பச்சை வந்தி, இதுக்கு வந்து சொல்லுவாங்களே பச்சை தேத்தனம்பாங்களே, தேவையில்லாத தனம், தவறா நினைக்காதீங்க. பச்சை தேவையில்லாத தனத்தை பண்ணக்கூடிய பச்சை தேவையில்லாதவன். அதனால இது ஒரு பெரிய பொருட்டா எடுக்காம கடந்து செல்வோம். நன்றி.